Bhakti, or devotion, has always been one of the main foundations of the Indian way of life. In South India, particularly in Tamil Nadu, the seventh and eighth century A D has witnessed a wave of devotion known as the Bhakti movement. Among the hundreds of Shiva Bhaktas who walked this land at that time, sixty-three of them are celebrated as Nayanmars. For them, Shiva was not some god confined to the sanctums of temples, but a living companion who walked, laughed, and lived with them through their lives. Among them, four of them are venerated as the Nalvar. These four, namely Thirugnanasambandar, Thirunavukkarasar, Sundaramurthy Nayanar, and Manikavasagar, opened up the possibility that Shiva was to whole masses of people, from fishermen and farmers to ministers and monarchs, through their songs that they sang as they traveled from town to town. This Sadhguru Jayanti, we celebrate and would like to share with you all some glimpses into the lives of these four glorious beings, interspersed with some of their own compositions. We present a Bhakti Katha, Nalvarukku nanri.
நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம் சுவாமி. என்னது இது?
சாமி, sadhguru bhakti பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டீங்களா?
என்ன சொன்னாங்க சுவாமி?
உங்கள் வாழ்க்கையே பக்தியாக இருந்தால் அற்புதமாக இருக்கும், நீங்களே பக்தியாக இருந்தால் அது அழகாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அது புத்திசாலித்தனமும் கூடன்னு சொன்னாங்க.
எப்படி சுவாமி?
ஒரு அறிவுஜீவி அவர் வாழ்நாள் முழுக்க சாதிக்க கஷ்டப்படுறத ஒரு பக்தன் சுலபமே முடிக்க முடியுது. பக்தியில் ஒருத்தர் கரையும் போது தெய்வீகமே அவருக்குள்ளே குடிக்கொள்றதுனால தெய்வீகத்துக்கே ஒரு கருவியாயிடுறாருன்னு sadhguru சொன்னாங்க.
சுவாமி, அதுக்கு நல்ல உதாரணமாக யாராவது சொல்ல முடியுமா சுவாமி?
தமிழ்நாட்டிலே நிறைய பேர் சொல்லலாம். குறிப்பாக தனக்கு கிடைச்ச சிவானுபவம் இந்த உலகத்துக்கெல்லாம் கிடைக்க வழி செஞ்சாங்களே அந்த நால்வரை சொல்லலாம்.
ஒரு கேள்வி சாமி, யார் இந்த நால்வர்?
சீர்காழியில் அவதாரம் பண்ணி பார்வதி தேவி கிட்ட இருந்து ஞானப்பால் பருகினாரே Thirugnanasambandar.
கல்லில் கட்டி கடலில் போட்டாலும் நமசிவாயன்னு சொல்லி கரைக்கு வந்தார் Thirunavukkarasar.
திருநாவலூரில் பிறந்து சிவபெருமானுக்கே தோழராக இருந்தாரே Sundarar.
திருவாதவூரில் அவதரித்து thiruvasagam அருளினாரே மாணிக்க வாசகர். அந்த நாலு பேருக்கு நன்றி.
அந்த நாலு பேருக்கும் நன்றி.
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி.